ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் நானூத்தி எண்பத்தி நான்கு. புலவரை ரட்சிக்கும் தாருவே சிக்கல் தல திருப்புகழ், சிம்மேந்திர மத்தியம ராகம், ஆதிதாளம்.
புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குணவெற்போக்கும் பூவை மார்முலை பொறு புயத்திற்கேட்டும் ஓய்வுலாவிய புகழாள.
புலவரை ரட்சிக்கும்
தாருவே மதுரித குணவெற்போக்கும் பூவை மார்முலை பொறு புயத்திற்கேட்டும் ஓய்வுலாவிய புகழாள. ஒருவர் நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ என நல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவி பாடி. ஒருவர் நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்பு உண்டோ என நல பொருள்கள் நிறைத்து செம்பாகமாகிய கவி பாடி.
கவி பாடி.
பிழையில் தமிழ் சொற்கு உன் போல் உதாரிகள் எவரெனமெத்த கொண்டாடி வாழ்வெனும் பெரிகுழுத்தற்கு என்பாடு கூறிடு மிடி தீர.
கவி பாடி.
விலையில் தமிழ் சொற்கு உன் போல் உதாரிகள் எவரெனமெத்த கொண்டாடி வாழ்வெனும் பெரிகுழுத்தற்கு என்பாடு கூறிடு மிடி தீர.
மிடி தீர.
மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமென பற்றும் பேதையே மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணம் என பற்றும் பேதையே மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இளகிய வெற்றி செந்தாம மார்புய சிலை நுதல் மைகள் சிந்தூரவானுத இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே. இலகிய செந்தாம மார்புய சிலை நுதல் மைகள் சிந்தூரவானுத இமய மகட்கு சந்தானமாகிய முருகோனே.
வெற்றி இளைய கொடிச்சி
கும்பாக சாதன உதவு முருத்தேக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே.
இளைய கொடிச்சி
கும்பாக சாதன உதவு முருத்தேக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காயமாயவன் மருகோனே. அலதரு புஷ்பத்து உண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்து எண்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சாரமாமணி இசையாலே. அலதரு புஷ்பத்து உண்டாகும் வாசனை திசைதொரு முப்பத்து எண்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சாரமாமணி இசையாலே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மேத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மேத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமெனப்பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே.
தீர
மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமெனப்பற்றும் பேதையேன் மிசை விழி அருள் வைத்து குன்றாத வாழ்க்கையும் அருள்வாயே.
அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே. அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே.
பாடல் எண் நானூத்தி எண்பத்தி நான்கு. புலவரை ரட்சிக்கும் தாருவே சிக்கல் திருப்புகழ். புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரித குண வெற்பொக்கும் பூவை மார்முலை பொறுபுய திக்கெட்டும் போய் உலாவிய புகழாளா. புலவர்களை ஆதரித்து ரட்சிக்கும் கற்பக விருட்சமே, இனிமை மிக்க குணம் கொண்ட மலைக்கு நிகரான மாதர் கொங்கையிலே திளைக்கும் புயத்தனே, திசை எட்டிலும் போய் உலாவுகின்ற புகழாளனே, பொறுவரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கு ஒப்புண்டோ எனா நல பொருள்கள் நிலைத்துச் செம்பாகமாகிய கவிபாடி. ஒப்பு ஊமையற்ற நட்புத்தன்மை கூடிய சத்திய நிலையிலே உலகிற்கு உனக்கு ஒப்பாவார் ஒருவர் உளரோ என்று நல்ல பொருட்சொற்களை வரிசையாக வைத்து செவிய முறையிலே அமைந்துள்ள பாடல்களை பாடி, விலையில் தமிழ் சொற்கு உன்போல் உதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிகொள் லுத்தர்க்கு என்பாடு கூறிடு மிடி தீர. விலைமதிப்பை கடந்த தமிழ் சொல்லை ஆதரிப்பதற்கு உனைப்போல உதாரிகள் சிறந்த கொடையாளிகள் யார்தான் உள்ளார்கள் என்று நிரம்ப கொண்டாடி புகழ்ந்து தமது வாழ்வே பெரிது என்னும் தீவிர உணர்ச்சி கொண்டுள்ள லுத்தர்க்கு லோபிகளிடம் என் பாடு வருத்தங்களைப் போய் முறையிடும் வறுமை தரித்திர நிலை நீங்க மிக அருமைப்பட்டு உன்பாத தாமரை சரணமெனப் பற்றும் பேதையேன் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. மிக அருமைப்பாடுடனே பிரயாசையுடனே உனது பாத தாமரைகளை புகலிடம் என பற்றியுள்ள பேதையாகிய என் மீது நீ திருக்கண் அருள் வைத்து குறைவில்லாத வாழ்வை பேரின்ப வாழ்வை தந்தருளுக. இலகிய வெட்சிச் செந்தாம மார்புய சிலை நுதல் மைக்கட் சிந்தூர வாழ்நுதல் இமயமகட்குச் சந்தானமாகிய முருகோனே. விளங்குகின்ற வெட்சிப்பூவாலாகிய சிவந்த மாலை அணிந்த மார்பும் புயமும் கொண்டவனே, வெள்ளை போன்ற புருவத்தையும் மைப்பூசிய கண்களையும் குங்குமப் பொட்டு அணிந்த ஒளிவீசும் நெற்றியையும் கொண்ட இமயமலை புத்திரியாகிய பார்வதிக்கு மைந்தனாக வந்த குழந்தையே, இளைய கொடிச்சிக்கும் பாகசாதனன் உதவும் ஒருத்திக்கும் சீலநாயகன் எழிலி எயிர் பற்றும் காயமாயவன் மருகோனே. இளையவளும் கொடிச்சி மலைநாட்டு பெண்ணுமாகிய வள்ளிக்கும் பாகசாதனன் இந்திரன் பெற்ற ஒப்பற்றவளாகிய தேவசேனைக்கும் உரிய பரிசுத்த நாயகனே, எழிலி மேகத்தின் அழகைக் கொண்ட திருமேனியை உடைய திருமாலின் மருகனே, அலர்தரும் புஷ்பத்து உண்டாகும் வாசனை திசைதொறும் முப்பத்து எண்காதம் வீசிய அணிபொழிலுக்கு சஞ்சாரமாம் அழி இசையாலே. மலர்கின்ற புஷ்பத்தில் உண்டாகின்ற வாசனையானது திசைகள் தோறும் எட்டு திசைகளிலும் முப்பத்தெட்டு காதம் வரை முன்னூத்தி எண்பது மைல் வரை வீசுகின்ற அழகிய நந்தவனங்களில் சஞ்சரிக்கும் வண்டின் இசை ஒலியால் அழகிய சிக்கல் சிங்கார வேலவ சமரிடை மெத்த புங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமாளே. அழகு பெற்று விளங்கும் சிக்கல் என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் சிங்கார வேலனே, போரிடையே மிகவும் பொங்கிக் கொதிப்புடனே வந்த அசுரர்களை வெட்டி சம்ஹரித்த பெருமாளே, மிக்க அருமைப்பாடுடனே பிரயாசையுடனே உனது பாத தாமரைகளை புகலிடம் எனப் பற்றியுள்ள பேதையாகிய என் மீது நீ திருக்கண் அருள் வைத்து குறைவில்லாத வாழ்வை பேரின்ப வாழ்வை தந்தருள வேண்டும். இதே போல சுந்தரர் பாடுகிறார். மிடுக்கிலாதானை வீமனே விரல் விஜயனே வில்லுக்கு இவனென்று கொடுக்கிலாதானை பாரிய என்று கூறினும் கொடுப்பாரிலை.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.